Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாக இருக்கிறீர் என்று அறிவேன். ஆமீன். தாவீது ராஜா சொன்ன வார்த்தை தான் இது. ஆண்டவரே, நீங்கள் என் மேலே பிரியமாக இருக்கிறதுனால சத்ருவால் என்னை ஜெயிக்க முடியல. அவன் போராடிட்டே இருக்கான். நிறைய சத்துருக்கள் எழும்புறாங்க, என்னை அழிக்க நினைக்கிறாங்க. ஆனாலும் அவங்களால என்னை ஜெயிக்க முடியல. ஏன்னா நீங்கள் விடலை. அதனால் எனக்கு தெரியும் நீங்கள் என் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையை திரும்பி பாருங்களேன். பிசாசு உங்களுக்கு விரோதமாக எத்தனை காரியங்களை கொண்டு வந்திருக்கான். சொந்த குடும்பத்துக்குள்ளே, வேலை செய்கிற இடத்துல எத்தனை பிரச்சனை, எத்தனை போராட்டம், எந்தெந்த வழி இல்லாமல் கொண்டு வந்தான் உங்களை அழிச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் அவனால் முடிஞ்சுதா? ஒன்றுமே பண்ண முடியல. நீங்கள் தான் ஜெயிச்சிங்க. உங்களுக்கு ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்தாரு. நீங்கள் கூட பயந்துருப்பீங்க என்ன நடக்க போகுதோ அப்படின்னு. ஆனால் நீங்கள் பயந்த மாதிரியெல்லாம் ஒன்றுமே நடக்கலை. அவர் விடலைன்றது தான் உண்மை. அவர் உங்கள் கூட இருந்து உங்களை ஜெயிக்க பண்ணினார். இனிமேலும் உங்களை ஆசீர்வதிப்பார், ஜெயிக்க பண்ணுவார். ஆமா தானே? அப்படின்னா அவர் உங்கள் மேலே பிரியமாக இருக்கிறார். அதை நினச்சி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அதை நினச்சி அவரை துதிங்க. நீங்கள் அவரை துதிக்க துதிக்க அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். தொடர்ந்து அவர் உங்களை பாதுகாப்பார். நீங்கள் தொடர்ந்து ஜெயிப்பீங்க. இன்றைக்குமே சாத்தான் நிறைய போராட்டம், பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அவன் உங்களை ஜெயிக்கவே முடியாது. விசுவாசிங்க. விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. அவருக்கு நன்றி சொல்லி துதிங்க. ஆமீன். God bless you.